Praise the Lord. Hallelujah. கர்த்தர் நல்லவர். ஆமென். கர்த்தரை துதிக்க ஆராதிக்க வந்திருக்க தேவ ஜனங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவராய் இயேசு நாமத்தினால உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். தேவ கிருபை பிரசன்னம் உங்களோடு இருப்பதாக. ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு நேரம் நம்ம இருதயங்களை திருப்பலாம். ஆமென். நியூ நியூ திங்ஸ், புதிய காரியங்கள் என்று வேதம் சொல்லுகிறது, புதிய கிருபை என்று சொல்லுகிறது. ஆமென். தலைப்பு இந்த நாள் நம்ம புதியது அந்த அல்லது புதுசு, புதியது. எல்லாருக்குமே அந்த பழசை ரொம்ப விரும்ப மாட்டாங்க. அல்லேலூயா. ந- பழையதை நிறைய பேர் விரும்புகிறது இல்லை. பல நேரங்கள் நம்ம சொல்லலாம், என்ன சொல்கிறோம்? Old is gold. அந்த கோல்டு ஓல்டாக இருந்தாலும் விரும்புவோம். ஆனால் எல்லாத்தையும் ஓல்டை விரும்புகிறது இல்லை. ஆனால் வேதம் புதியது என்று நிறைய காரியங்களை குறித்து சொல்லுகிறது. நம்ம தியானிக்கலாமா? கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. வேதம் அழகாய் சொல்கிறது, அவருடைய கிருபைகள் ஒவ்வொரு நாளும் புதியதான். ஆமாம், கிருபை. ஹல்லேலூயா. கிருபைனா அதுக்கு இன்னொரு வார்த்தை என்ன தெரியுமா? அன்பு. ஆண்டவருடைய பேர் அன்பு. ஒரு ஆக்கியன் எழுதுகிறார், ஆண்டவருடைய பேர் அன்பு ஒரு நாளும் புதுசா இருக்காம். வாசிக்கலாம். புலம்பல் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று வசனங்களை வாசிக்கும் போது இப்படியாக கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறத வாசிக்கலாம். வாசிக்கலாமா?
நாம் நிர்மூலமாகாம இருக்கிறது கர்த்தருடைய கிருபையே.
புலம்பல் புஸ்தகம். நாம் நிர்மூலமாகாதிருப்பது கர்த்தருடைய கிருபையே,
அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை.
அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை,
அவைகள் காலைதோறும் புதியவைகள்.
அவைகள் காலைதோறும் புதியவைகள்,
உமது உண்மை பெரியதா இருக்கிறது.
உம்முடைய உண்மை பெரிதாய் இருக்கிறது. ஆமே. ஆண்டவருடைய கிருபைகள் காலைதோறும் புதியவைகள். ஹல்லேலூயா. புது கிருபை. ஆமே. தேவன் நமக்கு கொடுக்கிறது புது கிருபை, காலைதோறும் புது கிருபை, புது கிருபை, புதுசு புதுசா. ஆமே. புதிய கிருபைகளை கொடுக்கிறார். ஹல்லேலூயா. அப்படி என்றால் என்ன அர்த்தம்? ஆண்டவர் நேற்றைய அன்பு, நேற்றைய மேல அன்பு கூர்ந்ததுன்னு படி இல்லை, தினந்தோறும் எனக்கு புது அன்பு கொடுக்கிறாராம். ஆமென். ஆண்டவருடைய அன்பு என் மேல வச்ச அன்பு குறையலை. சத்தமா சொல்லுவோம் ஆமென். காலைதோறும் அவருடைய கிருபைகள் புதியவைகள். ஹல்லேலூயா. ஆமென். இந்த புலம்பல் புஸ்தகத்தை எழுதின எரேமியா தீர்க்கதரிசி அவர் இப்படியாய் சொல்லுகிறார். சிலர் பார்த்தீங்கன்னா அவங்க கோபம், கர்த்தருடைய கோபம் பற்றி பார்த்தீங்கன்னா இந்த புலம்பல் புஸ்தகமே கர்த்தருடைய கோபத்தினால உண்டான காரியங்கள் என்று அவர் எழுதப்பட்டுள்ளது. ஏனென்றால் சிறையிருப்பு, அந்த சிறையிருப்பு எழுபது வருஷம் சிறையிருப்பு, ரொம்ப கொடூரமான வருஷங்கள். இஸ்ரவேல் தேசத்திலிருந்து, யூதா தேசத்திலிருந்து அவர்கள் பாபிலோனுக்கு எழுபது வருஷம் அவங்க சிறைப்பட்டு போனார்கள். அந்த சிறைப்பட்டு போன அந்த நாட்கள் எழுதப்பட்டது. ஆண்டவருடைய கிருபை தம்முடைய ஜனங்கள் திரும்ப கொண்டு வரும்.
அல்லேலூயா. ஆண்டவருடைய அன்பு மாறலை. ஆமே. வேதம் அழகாய் சொல்லு, காலைதோறும் கர்த்தருடைய கிருபைகள் புதியவைகள். எல்லாம் சொல்லுங்க பார்க்கலாம், அவர் கிருபை புதுசு. ஆமே ஆமே. நம்ம பாட்டு பாடுறோம், புது கிருபை தாரும் தேவா. ஆண்டவருடைய அன்பு புதியது. எல்லாம் சொல்லுங்க, புதியது. அல்லேலூயா. ஆமே. நீ போன வருஷம் என்ன பண்ண தெரியுமா என்று சொல்லுவார்கள். அப்படி என்றால் பழைய காரியங்களை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், ஹோல் திங்ஸ். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை தான் சொல்லுது, நமக்கு புது கிருபையை எங்களுக்கு கொடுக்குறாராம். புதிய அன்பினால் அவருடைய அனுக்கிரகம், அவருடைய அன்பு தினந்தோறும். அப்படி என்ன அர்த்தம்னாக்கா, ஆண்டவருடைய நம்ம மேலே வச்ச அன்பு ரெஃப்ரெஷ் ஆகிட்டே இருக்குது. கர்த்தர் மேலே வச்ச அன்பு அது குறையவே இல்லை, அது வளர்ப்பிறையாகவே இருக்கிறது. அல்லேலூயா. அவருடைய அன்பு குறையலை. சொல்லுங்க, கர்த்தருடைய அன்பு குறையலை. கர்த்தரை மேலே வச்ச அன்பு குறையவே இல்லை. முதலாவது ஆண்டவருடைய அன்பு. இரண்டாவது ஒரு காரியத்தை வாசிக்கலாம். ஏசாயா சாப்டர் ஃபார்ட்டி, ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பதாம் அதிகாரத்தில் வாசிக்கும் போது அந்த இடத்துல வாசிக்கிறோம். இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது முதல் நாப் முப்பத்தி ஒன்று வரையில் வாசிக்கும் பார்த்தீங்கன்னா அங்கே சொல்லப்பட்டிருக்குது, இளைஞர் இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள், வாலிபரும் இடறி விழுவார்கள். ஆனால் கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ, வேர்ஸ் தேர்ட்டி ஒன், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன்.
ஆமென்.
ஆமா, அந்த புது கிருபைன்னு சொன்னா பார்த்தீங்கன்னா, அந்த புது கிருபை, அந்த புது கிருபை எப்போ கிடைக்கும் தெரியுமா? காலைதோறும் ஆண்டவர் சமூகத்தில் இருக்கும்போது அந்த புது கிருபை பெற்றுக்கொள்ள முடியும். அல்லேலூயா. வேதம் அழகு, வேதத்தில் வாசித்து பார்த்தீங்கன்னா மன்னா, எல்லாம் சொல்லுங்க மன்னா. மன்னா எப்போ கிடைக்கும்? மன்னா எப்போ கிடைக்கும்? அதிகாலையில் தான் மன்னாவை கிடைக்கும். வெயில் ஏற ஏற என்ன ஆகும் தெரியுமா? அந்த மன்னா உருகி போயிடும். நான் லேட்டாக போயிட்டு மன்னா கிடைக்குன்னு பார்த்தா மன்னா உருகிடும். நான் பதினோரு மணிக்கு காலையில் பத்து மணிக்கு பதினோரு மணிக்கு ஜபத்தில் போய் உட்காந்து அந்த மன்னாவை தேடலான்னா என்ன கிடைக்காதாங்க. மன்னா வெண்ண மாதிரி போயிட்டுருக்கும். காலையில் அந்த மன்னா, ஆமாம், மன்னா உருகலை. ஆனால் ஆண்டோடைய அன்பு எனக்காக உருகிட்டு தான் இருக்குது. அல்லேலூயா. ஆனால் காலையில் கர்த்தருடைய அன்பை தேடணும். கிருபை, புது கிருபை காலையில் அவர் மேல அன்பு கூறுகிறவன் காலையில் எழுந்த உடனே கர்த்தர் தான், கர்த்தாவே உம்முடைய கிருபைகளுக்கு நன்றி. காலைதோறும் அந்த பரிசுத்தவான்க காலைதோறும் எழும்பி கர்த்தருடைய கிருபைகளை நினைச்சு, ஆண்டோடைய அன்பை நினைச்சு, ஆண்டோடைய அபிஷேகத்தை நினைச்சு, ஆண்டோடைய இரக்கங்களை தயவு ஒத்தாசை நினைச்சு நினைச்சு ஆண்டோடைய பாதத்தை தேடணும். அல்லேலூயா. ஆமாம். பல நேரங்களில் நம்முடைய சிந்தைகள் பழையவைகளாய் மாறிவிடுகிறது. பல பல நேரங்களில் நம்முடைய சிந்தைகள் அந்த பழைய காரியங்களோடவே ஒட்டி கொண்டிருக்கிறது. ஹோல் திங்ஸ், பாஸ்ட் திங்ஸ், முடிந்து போன காரியங்கள், பழைய காரியங்கள் இல்லை. ஆனால் ஆண்டவர் நமக்கு கொடுக்குது New Grace. எல்லாம் சொல்லுங்க, New Grace, New Grace, புது கிருபை கொடுக்குறாரா. ரெண்டாவது நியூ ஸ்ட்ரென்த், புது பலன். எல்லாம் சொல்லுங்க, புது பலன், நியூ ஸ்ட்ரென்த். எப்போதும் நியூ ஸ்ட்ரென்த் வருதான்?
கா புது கிருபை எப்போ நம்ம வருதமா? கர்த்தருக்கு காத்திருக்கும் போது. ஆமே. ஆண்டவர் பாதத்துல வேதத்தோட, ஆண்டவரே நீங்க போதுமானவர். அந்த கழுகு கழுகுக்கு சொல்லப்பட்டிருக்கு, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ கழுகை போல எழும்புவாங்க. கழுகு அது ஒரு குறிப்பிட்ட வயசான பிறகு அதனுடைய பலன் குறுகினது, அது பலன் உடைந்து போகிறது, அல்லது பலன் மங்கி போகிறது என்பதை அது உணர்ந்த பிறகு என்ன செய்தான்? கழுகு மலையில உட்கார்ந்து அது தன்னுடைய பலனை புதுப்பித்துக் கொள்வதற்காக அது தன் சிறகுகளை பாறையில் அடித்து அடித்து, கண்மலையில் அடித்து அடித்து அதை உதிர்த்து விட்டு அது இரையோடு கூட அது காத்திருக்குமா? மாத கணக்கில் அது காத்திருக்குமா? அது உதிர்ந்து போன அந்த இறகுகள் மறுபடியும் முளைக்க ஆரம்பிக்கும் போது அதனுடைய பலன் மறுபடியும் புதிதாக்கி கொள்கிறது. ஆமென், அல்லேலூயா. நம்முடைய பலனை புதிதாக்கிறதுக்கான நியூ ஸ்ட்ரென்த் எப்பதான் வருகிறது? ஆண்டோட பிரசன்னத்துல. அவர் பிரசன்னம் தான் நமக்கு புது பலனை கொடுக்கும். சொல்லுங்க பார்க்கலாம், பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, அவருடைய பிரசன்னம் தான் புது பலன். ஆமாம், அவருடைய பிரசன்னம் தான் நமக்கு புது பலனை கொடுக்குது. நியூ ஸ்ட்ரென்த், புது பலன். அல்லேலூயா. சில சொல்லுவாங்க, எனக்கு எவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்குன்னு தெரிஞ்சுமா? வேதத்தில் வாசித்து பார்க்கும்போது Caleb ஜாஷுவாவிடத்தை சொல்லுவார், நான் தேசத்தை வேவு பார்க்கும்போது இருந்த அதே பலன் இன்றைக்கு எனக்கு எண்பத்தஞ்சு வயசு ஆயிற்று, அன்றைக்கு இருந்த அதே பலன் நாற்பது வருஷம் ஆயிற்று, நாற்பத்தஞ்சு வயசுல கானான் தேசத்தை வேவு பார்க்க சென்று அதே பலன் இன்றைக்கு எண்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, அதே பலன் எனக்கு இன்னைக்கு இருக்குதுன்னு சொல்லுவார். அல்லேலூயா. ஆமா, அந்த பலன் அதே பலன் இருக்குது. நான் இந்த மலை நாட்டை எனக்கு தாரு, நான் சுதந்திரத்துக் கொள்கிறேன். கர்த்தர் எனக்கு வாக்குத்தத்தம் பண்ண தேசம் மோசே மூலமாய் கர்த்தர் சொன்னாரு, இந்த மலை நாட்டை தருவேன் எனக்கு சொன்னார், நீ காலுமைத்து வந்த தேசத்தை தருவேன்னு சொன்னாரு. அதனால ஜாஷுவா அந்த மலை நாட்டை எனக்கு தாரும். கர்த்தர் சொன்ன வார்த்தையின்படியே Caleb அந்த மலை நாட்டை அவர் சுதந்திரத்துக் கொண்டார். ஆமென். கர்த்தருடைய பலன் சொல்லுங்க, அவர் பலன், அவர் பலத்தால், அவர் பலத்தால், கர்த்தருடைய பலத்தால். ஆமென். புது கிருபை, new strength. Point number one, new grace. Point number two, new strength, புது பலன். ஆமென். அடுத்தது நியூ ஆயில் அல்லது புது எண்ணெய், புது அபிஷேகம், புதிய அபிஷேகத்தை கொடுக்கிறாராம். அவர் கிருபை, அவர் கிருபைக்கு காலையில் காத்திருக்கும் போது, அவர்கிட்ட காத்திருக்கும் போது ஆண்டவர் அந்த புது கிருபையை கொடுக்கிறாரு, புது பலனை கொடுக்கிறாரு. மூன்றாவது என்ன கொடுக்கிறாராம்? புது அபிஷேகம். சங்கீதங்கள் புஸ்தகத்துல வாசிக்கும் போது சங்கீதம் தொண்ணூத்தி ரெண்டாம் சங்கீதம் பத்தாம் வசனம், என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல் உயர்த்துவீர்,
கொம்பை போல உயர்த்துவீர், புது எண்ணெயால் அபிஷேகம் பண்ணப்படுகிறேன்.
புது எண்ணெயால் அபிஷேகம் பண்ணப்படுகிற. ஆமென். புது எண்ணெய், ஆமென், புது எண்ணெயால் அபிஷேகம் பண்ணப்படுகிற என் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போல உயர்த்துவீர். புது எண்ணெய், new oil, new oil, new anointing. ஆமென். பழைய அபிஷேகத்தோட, பழைய எண்ணெயோட, பழைய காரியங்களோட இல்லை. ஹல்லேலூயா. பழைய எண்ணெய் எண்ணெய் தேவைதான், ஆனால் அந்த துருத்தியில் புது எண்ணெய் தேவை. புதிய நம்முடைய துருத்தியை கர்த்தர் புதிதாக்க விரும்புகிறார். புது எண்ணெய், புது எண்ணெய் அபிஷேகம். ஆமாம், துருத்தி என்பது என்னது? நம்ம இதயம், நம்ம சரீரம், நம்ம மேலே அந்த புது எண்ணெயின் அபிஷேகம். தினந்தோறும் அந்த புது எண்ணெயின் அபிஷேகம். அல்லேலூயா. இந்த புது எண்ணெயின் அபிஷேகம் ரொம்ப முக்கியம். சவுல் தேவன் ராஜாவாயிராதபடிக்கு சவுல் தள்ளி ஆண்டவர் தள்ளிட்டாரு. சாமுவேல் தீர்க்கதரிசி சவுலுக்காக துக்கித்து கொண்டிருந்தான், தேவ சமூகத்தில் அழுது கொண்டிருந்தான். ஆண்டவர் என்ன சொன்னார் தெரியுமா? சாமுவேலே, நான் புறக்கணித்தல் சவுலுக்காக நீ எந்த மட்டும் துக்கி துக்கித்து கொண்டிருப்பாய், உன் தைலத்தை எண்ணெயால் நிரப்பி கொண்டு வா. ஆமா, கர்த்தர் சொல்றாரு, உன் கொம்பை தைலத்தை நிரப்பி கொண்டு வா. நான் பெத்லகேமாகிய ஈசாயின் குமாரனை ஒருத்தன் தெரிந்து கொண்டேன், அவனை அபிஷேகம் பண்ண புறப்படு. அப்படின்றா என்ன அர்த்தம்? அங்க நியூ அனாயிட்டிங் ஆயில கர்த்தர் கொடுக்குறார். ஆமா, நீ அபிஷேகம் பண்ணது உண்மைதான், ஆனா நான் புறக்கணி தள்ளினேன். அந்த அபிஷேகத்துக்கு அவன் பாத்திரவான நடக்கல, அந்த அபிஷேகத்தின்படி நடக்கல, பரவாயில்ல, don't worry, நான் இன்னொருத்தன் தெரிஞ்சுக்கிட்டேன். நியூ ஆயில், எல்லாம் சொல்லுங்க நியூ ஆயில். அதனால சங்கீதக்காரர் சொல்றான், புது எண்ணெயால நிரப்புங்க பாம, என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது, என் ஜீவன நாளெல்லாம் நன்மை என் கிருபையும் என்னை தொடரும், நான் கர்த்தருடைய வீட்டில் நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். வேதத்துல எந்த மனுஷனும் ஆண்டவருடைய ஆலய பிரகாரம் மேல அவ்வளோ வாஞ்சியா இல்லை. தாவீது கர்த்தருடைய ஆலய பிரகாரம் மேல வாஞ்சியா இருந்தான். அவன் மேல புது அபிஷேகம். தாவீதை நீங்கள் வேதத்துல வாசித்து பார்த்தீங்கன்னா, தாவீது வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா அவன் லைஃப்ல ப்ரொஃபட்டிக் அனாயிட்டிங் இருந்துச்சு, ஒரு தீர்க்க தரிசன அபிஷேகம் இருந்துச்சு. அவன் எழுதின அநேக சங்கீதங்கள் இயேசுவின் வாழ்க்கையில் நடக்கிற காரியங்கள் அப்படியே அவன் தீர்க்கமா எழுதியிருப்பான். ப்ரொஃபட்டிக் அனாயிட்டிங் இருந்துச்சு. அவன் மேல ஒரு என்ன சொல்றது, லீடர்ஷிப் அனாயிட்டிங், லீடர், ஒரு தலைவன் தான், ராஜா. அந்த ராஜரிக அபிஷேகம் தாவீது மேல இருந்துச்சு. அடுத்தது ஒரு ப்ரொஃபட்டிக் தீர்க்க தரிசன ஒரு அபிஷேகத்தை கர்த்தர் அவன் மேல வச்சிருந்தார். அவன் சாமுவேல் தீர்க்கதரிசி வந்து அபிஷேகம் பண்ணுகிறான். எல்லாம் வயசு பதினேழு, ஏறக்குறைய பதினேழு வயசு. அந்த பதினேழு வயசு நிறைந்த டீனேஜர் மேல ஒரு அபிஷேகம் ஊற்றப்பட்டது. ஆமென். அந்த புது கிருபை, அந்த புது அபிஷேகம் செஞ்சது என்ன தெரியுமா? அவனை ஒரு முறை கரடியை வீழ்த்தினா, ஒரு முறை சிங்கத்தை வீழ்த்தினா, ஆனா அதோடு நிறுத்தல, அந்த அபிஷேகம் கோலியாத்தை வீழ்த்த வச்சது. அல்லேலூயா. அங்க கவனிக்க வேண்டிய ஒரு காரியம், கோலியாத்தை வீழ்த்தின தாவீது ஏன் சவுலை வீழ்த்தவில்லை? இல்ல, ஜெயண்ட ஜெயண்ட்டை வீழ்த்திட்டாரு. கோலியாத்தை தாவீது வீழ்த்தி விட்டார். ஆனா யாரை வீழ்த்தல? சவுலை வீழ்த்தவில்லை. அதுதான் புது அபிஷேகம். புது அபிஷேகம் என்ன தெரியுமா? நான் மனுஷன் மேல கையை போட மாட்டேன், கர்த்தர் அபிஷேகம் பண்ணப்பட்டவர். அந்த புது அபிஷேகம் அவனுக்கு ஞானமுள்ள இருதயத்தை கொடுத்தது. அவனுக்கு ஞானமாய் பேச, ஞானமாய் காரியம் நடப்பிக்கிற ஒரு இதயத்தை கொடுத்தது. நேசிச்சான். ஆமா, அவர் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர். கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர், அவர் மேல் கைப்பட மாட்டேன், தேவ மனுஷன் மேல கைப்பட மாட்டேன். கர்த்தருடைய வார்த்தை அவர் மேல இருந்தது. கர்த்தர் அவர் அபிஷேகம் பண்ண உண்மைதான். தேவனை விடப்பட்ட பொல்லாத ஆவி அவர் அலக்கழிக்க உண்மைதான். அவருக்காக நான் கி- நான் சுரமாட்டை எடுத்து வாசிச்சேன், உண்மைதான்.
ஆனாலும் கை போட மாட்டேன். அந்த புது அபிஷேகம் அவனுக்கு புது ஞானத்தை கொடுத்தது, புது கிருபைகள் கொடுத்தது. அல்லேலூயா. அந்த இஸ்ரவேல் தேசத்தில் வாசித்து பார்த்தீங்கன்னா, இஸ்ரவேல் தேசத்தில் துருத்தி, துருத்தி எல்லாம் சொல்லுங்க, என்னது துருத்தி? அந்த துருத்தியில் பார்த்தீங்கன்னா திராட்சை ரசத்தை வார்த்து வைப்பார்கள். புது திராட்சை ரசத்தை வார்த்து வைக்கிறதுக்கு புது துருத்தி தேவை. பழைய ரசத்தை பழைய துருத்தியில் ஊற்றிடலாம். ஆனால் புதிய துருத்தி, அது புதிய துருத்தினாலே அதில் புது ரசத்தை ஊற்ற முடியும். பழைய துருத்தியில் புதிய ரசம் ஊற்றுனா என்ன ஆகும்? வாசிக்கலாம். மத்தேயு சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். Matthew chapter nine verse seventeen.
புது திராட்சை ரசத்தை பழந்துருத்திகளில் வார்த்து வைக்கிறதும் இல்லை. வார்த்து வைத்தால்
புது வாசிக்கலாம். பழைய
வார்த்து வைத்தால் துருத்திகள் கிழிந்து போகும்.
கவனிங்க, புது திராட்சை ரசத்தை பழைய பழந்துருத்திகளில் வார்த்து வைக்கிறதும் இல்லை.
பழந்துருத்தி
ஏன் வார்த்து வைக்க மாட்டாங்க? புது திராட்சை ரசத்தை பழந்துருத்திகள் வார்த்து வைக்கிறது இல்லை. வாசிக்கலாம்.
வார்த்து துருத்திகள் கிழிந்து போகும்,
வார்த்து வைத்தால் துருத்திகள் கிழிந்து போம், ரசமும் சிந்திப்போம்,
ரசமும் சிந்தி போகும், துருத்திகளும் கெட்டு போகும்.
துருத்தியும் கெட்டு போம். வாசிக்கலாம்.
புது ரசத்தை புது துருத்திகளில் வார்த்து வைப்ப புது வார்த்து வைப்பார்கள்.
புது ரசத்தை புது துருத்திகளில் வார்த்து வைப்பார்கள்.
அப்போது இரண்டும் பத்திரப்பட்டிருக்கும் என்றார்.
அப்போது இரண்டும் பத்திரப்பட்டிருக்கும். புது ரசத்தை புது துருத்தியில. ஆமாம், இன்னும் பழைய துருத்தியாவே உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க நிறைய பேர். பல நேரங்களில் நான் பழைய துருத்தி, பழைய பஞ்சாங்கத்தை, பழைய முறைமைகளையே, பழைய பாரம்பரியங்களையே நாம் பின்பற்றி உட்கார்ந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. நம்முடைய சிந்தைகள் புதிதாக்கப்பட வேண்டும். புதிய சிந்தை. பாயிண்ட் நம்பர் த்ரீ, முதலாவது புது கிருபை, ரெண்டாவது புது பலன், மூன்றாவது புது அபிஷேகம், நாலாவது புது துருத்தி. அப்படி என்ன தெரியுமா? என் உள்ளம் புது கவியால் பொங்கணும். ஆமென். புது துருத்தியை நான் மாறணும். புது துருத்தி. ஆமென். புது துருத்தி. அதுக்குள்ளேயே அஞ்சாவது பாயிண்டை சேர்த்துற புது துருத்தி அல்லது புதிய சிந்தை. என்னுடைய இதயம் புது துருத்தி போல இருக்கணும். ஆமென். நடந்ததுன்னு வசனம் அழகா சொல்லுது, புது திராட்சை ரசத்தை புதிய துருத்தியில வார்த்து வைக்கணும். பழசுல புதுசா ஊத்துனா என்ன ஆகும்? கெட்டு போயிடும், ரசமும் சிந்தி போகும், துருத்தியும் கிழிஞ்சிடும். அப்படின்றா என்ன அர்த்தம்? புது திராட்சை ரசத்துக்கு வீரியம் அதிகம். பழைய திராட்சை ரசம், அந்த பழைய திராட்சை ரசம் அது பழசாக பழசாக சுவை கூடும். ஆனா என்ன இருக்காது? வீரியம். கர்த்தருடைய வார்த்தை தான் சொல்லுது, புது ரச ரசத்தை புது துருத்திகள். ஆமென். நம்ம இதயம் புது கவியால பொங்கணும். நான் புதிதாக்கப்பட வேண்டும். ஆமென். பாட்டு ஃபாதர் அழகா ஒரு பாட்டு பண்ணார், புதிதாக்கும் பரிசுத்தரே புது படைப்பாய் மாற்றும் ஐயா. ஆமென், ஆமென். அதனால தான் ஆண்டவர் வார்த்தை இப்படியே சொல்லப்பட்டிருக்குது. வாசிக்கும் போது நம்ம புது சிருஷ்டி ரெண்டு கொரிந்தியர் அஞ்சு பதினேழுல வாசிக்கும் போது இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின, எல்லாம் புதிதாயின. அப்படின்னா புது சிருஷ்டியா மாறணும். நம்முடைய இதயம் புதிதாக்கப்பட வேண்டும். நம்முடைய இதயம் மறுரூபம் மறுரூபமாக்கப்பட வேண்டும். நம்ம சிந்தைகள் மறுரூபமாக்கப்பட வேண்டும். நம்முடைய எண்ணங்கள் யோசனை எல்லாம் மறுரூபமாக்கப்பட வேண்டும். பழைய எண்ணங்களோடு பழைய துருத்தியோடு இருக்கக்கூடாது, புது துருத்தியா மாற்றப்பட வேண்டும். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அந்த புது எண்ணெயின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள நாம் புது துருத்தியாய், ஆமென், புதிய வெளிப்பாடுகளை கர்த்தர் கொடுக்கும் போது, புதிய பாதைகளை கர்த்தர் காட்டும் போது அதில் போகிறது நம்ம ஆயத்தமா இருக்கணும். அல்லேலூயா. நிறைய புது புதுசு நிறைய பேசலாம். ஆமென். புதிய பாதைகள். ஆமென். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன் கர்த்தர் சொல்லியிருக்கா. புதிய காரியங்களை கர்த்தர் நம்ம வாழ்வில் செய்ய விரும்புகிறார். ஆமென். யாருக்கு இதமா அந்த புதிய காரியங்கள் நடக்குது? அவரை துதிக்கிறவங்களுக்கு. ஆமென். கர்த்தரை துதிக்கும் போது கர்த்தர் கதவுகளை திறக்கிறா, புதிய கதவுகளை திறக்கிறா, புதிய வழிகளை திறக்கிறா, புதிய வாசல்களை திறக்க திறக்கிறார். ஆமென். இந்த நாளில் நம்ம ஆண்டவர் சமூகத்தை எல்லாரும் ஜெபம் பண்ணலாம். ஆண்டவரே, நீர் கொடுத்த வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். எல்லாரும் கண்களை மூடி தெய்வ சமூகத்தில் ஜெபிக்கலாமா? நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. இதனால் ஆண்டவரே புதிய கிருபைகளை எனக்கு தருகிறதுக்காய் ஸ்தோத்திரம். மகளே, மகனே, கர்த்தர் அன்னைக்கு உனக்கு புது கிருபைகளை கொடுக்க விரும்புகிறார். ஹalleluya, ஹalleluya. புது கிருபையினால கர்த்தர் உன்னை நிரப்ப விரும்புகிறார். ஆமென். புது துருத்தியாக கர்த்தர் மாற்ற விரும்புகிறார். உன் சிந்தைகளை கர்த்தர் புதிதாக்க விரும்புகிறார். இதுக்கு ஒரு புது பலன், புது பலன் உன் மேலே இறங்குறது. எல்லாம் ஜெபம் பண்ணலாமா இயேசுவின் நாமத்தினால? கர்த்தாவே, உம்மை துதிக்கிறோம். உம்முடைய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். நீ கொடுத்த வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தைகளை ஆண்டவரை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் மேலே இப்போதே உம்முடைய வல்லமை, உங்க கிருபை, உங்க மகிமை, உங்க பிரசன்னம், உங்க தயவு, உங்க ஒத்தாசை, உங்க அனுக்கிரகம் உண்டாகும்படி ஜெபிக்கிறோம். நசரேயனான இயேசுவின் நாமத்தினால் ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகள் மேல புது கிருபை, இந்த நாள்ல புது கிருபை உண்டாகட்டும், புது பலன் உண்டாகட்டும், புதிய அபிஷேகம், புதிய அபிஷேகம், புதிய அபிஷேகம் ஆண்டவரே, புது எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுவீராக. கர்த்தாவே உம்மை துதிக்கிறோம். சிந்தைகள் புதிதாக்கப்படுவதாக, சிந்தைகள் புதிதாக்கப்படுவதாக, புது ரசமாய் புதிய சிந்தைகளோடு கூட ஆண்டவரே, புதிய பாத்திரமாய் ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எங்க சிந்தைகளை புதிதாக்கும்படி ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். நீ செய்கிற புதிய காரியங்களுக்கு நாங்கள் ஆயத்தப்பட ஆண்டவர் இந்த நியூ மந்த்ல கர்த்தாவே உம்மை துதிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் உம்முடைய கிருபையினால், உங்க அபிஷேகத்தினால், உங்க மகிமையினால், உங்க பிரசன்னத்தில் நிறைந்திருக்கிற கிருபை உண்டாகும்படி ஜெபிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகள் மேல் இப்பொழுதே உம்முடைய வல்லமையான அபிஷேகம் இறங்கட்டும். கர்த்தர் புதிய கதவுகளை திறப்பீராக, வழிகளை திறப்பீராக. ஆண்டவரே நீர் கொடுக்கிற அந்த புதிய கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய ஆசீர்வாதங்களுக்காய் நன்றி. உம்முடைய புதிய அபிஷேகத்துக்காக வல்லமைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. உம்முடைய கரம் வல்லமையானவைகளை செய்யட்டும். உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord. கர்த்தர் நல்லவர். ஆமென்.